அப்படியே எண்ணெய் கத்தரிக்காய் குழம்ப ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம். அட்டகாசமான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு ரெடிங்க. இந்த எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு வைக்க போகிறாங்க. லஞ்சுக்கு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணிக்கு கூட அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். வாங்க எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
எண்ணெய் கத்தரிக்காய் குழம்புக்கு கத்தரிக்காய் நல்ல பிஞ்சு கத்திரிக்காய்ங்க. ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலைங்க, அப்புறமா 2 ஸ்பூன் எள், இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கறி குழம்பு சுவையில் பண்ண போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வேர்க்கடலையும் எள்ளையும் வறுத்து எடுத்துடலாங்க. ஒரு 2 ஸ்பூன் காணும் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்படணும். நல்லா வறுப்பட்டால் தான் அந்த வேர்க்கடலை வந்து பச்சை வாடை இருக்காதுங்க. அதனால நல்லா வறுத்துக்கோங்க.
எள்ளு கூட போட்டு வறுத்தது வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு.
1 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி குழி கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்காங்க. வெங்காயம் ஒரு வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2-3 துண்டு தேங்காவை கீறி போட்டிருக்காங்க. வீடியோ கட் ஆயிடுச்சு. கத்திரிக்காவும் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி எடுங்க, நல்லா கிடைக்குங்க உங்களுக்கு. மசாலாலாம் உள்ளே இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா மசாலா உள்ளே இறங்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா நல்லா பிஞ்சு காயாக எடுத்துக்கணுங்க. நம்ம கடையில் பார்த்தாச்சுனாலே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நான் வாங்கிட்டு வந்துடுவேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாட்டு கறி குழம்பு சுவையில் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கங்க.
இதில் கொஞ்சமாக புதினா தழையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். அப்புறமா 2 பச்சை மிளகாங்க, இதையும் கூட போட்டு அரைக்கணும் நம்ம. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தேங்காய் எல்லாம் நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்புக்கு தேவையானதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கிடலாம். ஒரு ஓரத்தில் வச்சுட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. எந்த கடாயில் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. கடாய் வந்து நல்லா ஹீட்டாகட்டும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் வந்து ஹீட்டாயிருச்சுங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 குழிக்கரண்டி ஊற்ற போகிறேன் நல்லெண்ணெய் வந்து. இதுலேருந்து தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஹீட்டாயிருச்சு. 2 துண்டு பட்டை போட்டுக்கோங்க. ஒரு 3 லவங்கங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயங்க சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் வந்து வீட்டில் அரைச்ச தூளுங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதில் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறமா தக்காளிங்க, பெரிய தக்காளியிட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கேன். நம்ம புளிக்கு கொஞ்சம் கரைக்க போகிறோம். புளி வந்து ரொம்ப கரைக்கக்கூடாதுங்க. கறி குழம்பு சுவையில் இருக்கணும்னா கொஞ்சமாக லைட்டாக கரைச்சிக்கணும். உப்பு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. தக்காளி வந்து நீட்டாக சைஸில் கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிருங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இதில் வந்து காரத்துக்கு வந்துட்டு நம்ம வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்ல கலர் கிடைக்கும் உங்களுக்கு. அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
நல்லா வதங்கிருச்சுங்க எல்லாமே. இந்த எண்ணெயிலே நம்ம கத்திரிக்காவை வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் உடையாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நம்ம வைப்போம் அடிக்கடி, அதை விட இது டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி ஸ்டைலில் பண்ணிங்கன்னா. இது நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதங்கணுங்க. வதங்கினா தான் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து கிடைக்கும் உங்களுக்கு. உப்பு எல்லாம் போட்டிருக்கனால அந்த கத்திரிக்காயில நல்ல மசாலா உப்பு எல்லாம் இறங்கிருங்க. இப்போ மூடி வச்சுக்கிடலாம் கொஞ்சம். அப்பப்போ கிண்டி கொடுக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ஆறிடுச்சு. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிறது எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எள்ளும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா வரமல்லித்தூள் 2 ஸ்பூன் வரமல்லித்தூள், சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 4-5 முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா கசகசாங்க 1 ஸ்பூன் கசகசா போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு வந்து. இது கூட வந்து கொஞ்சமாக காரத்துக்கு வரமிளகா போட்டு கொடுத்தாங்க. வரமிளகா வந்து நான் அதில் போட்டுட்டேன், கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு பாதி தக்காளி பழங்க, 2 தக்காளி எடுத்திருந்தேன். 1.5 தக்காளி நான் போட்டு வதக்கிட்டேன். அரை தக்காளி இதில் போட்டிருக்கேங்க அரைக்கிறதுக்கு. இப்போ புளி தண்ணியை விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றி அரைச்சிடலாங்க. கொஞ்சம் அரைக்கணும், அரைச்சி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க புளி தண்ணியை ஊற்றிடலாங்க.
நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கத்திரிக்காயும் நல்லா 5 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கத்திரிக்காயும் வேகணும். நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம மசாலாவை போட்டு பிரட்டி எடுத்துக்கணும். இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றி அரைக்கக்கூடாது. மசாலா வந்து இந்த எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் வதக்குனிங்கன்னா இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். புளி தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். மசாலா எல்லாமே நல்லா சுண்டி வரணுங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. மசாலா வந்து நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றி வரணும். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கசகசா, தேங்காய், அப்புறம் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் திக்னஸாக வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிருங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கத்திரிக்காய் உடையாமல் நல்லா முழுசாக கிடச்சிருக்கு பாருங்க. உப்பு மசாலா எல்லாமே நல்லா இறங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு போதுமான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம் நம்ம. இப்போ தேவையான அளவு போட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்துடும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சாச்சுங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. வா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே மல்லித்தழை தூவி இறக்குனோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. அப்படியே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம்.
அட்டகாசமான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு ரெடிங்க. வாங்க மக்களை எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. இந்த எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. சூப்பரான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு சூப்பராக பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.